என்ன பிரீத்தி, மறுபடியும் பவிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா? எடுத்தாலா இல்லையா?
இல்லை சிவா, பவிக்கு ஃபோன் பண்ணி எடுக்கலை. ஆனால் பிரியாட்ட தான் பேசினேன். அவள் தான் சொன்னா ஐஸு கூட தான் இருக்காளாம் அவள் ஹாஸ்பிட்டலில். என்னமோ ஐஸுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால இவ தான் கொண்டு சேர்த்தாலாம், அப்படியே அங்கேயே இருக்கணும்னு சொன்னான்.
அப்போவே மச்சான் சொன்னேன், இந்த ஐஸு பார்த்த வேலையாக தான் இருக்கணும், கரெக்டாக இருக்குது, இவ தான் ஏதாச்சும் பண்ணியிருப்பா, திருந்தவே மாட்டா போல இவெல்லாம். நான் தான் சொன்னேன்ல அந்த ஐஸு தான் பண்ணியிருப்பான்னு. நான் சொன்னபோது யாராச்சும் நம்புனீங்களா? நம்பவே இல்லை. இல்லை, அவள் தான் என் பவியை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருக்கா, முடியலைன்னு போய் சொல்லி கூட்டிகிட்டு போயிருப்பா. எப்போ மொதவே நான் அல்பாயுசில் போக போகிறேன் அப்படின்னு பொய் சொன்னவ தானே அவ, அதனால முடியலை அப்படின்னு பொய் சொல்லி கூட்டிகிட்டு போயிருப்பா. இவளும் எதுக்கு நம்பி போறா? நேற்றே சொன்னேன் அவள்கிட்ட, நான் அவள் மன்னிப்பு கேட்குறான்னா நீ நம்பாத, அவள் சும்மா நடிக்கிறா அப்படின்னு சொன்னா அவள் கேட்கவே இல்லை. அவள் கூட்டிகிட்டு போனான்னா இவளுக்கு எங்கே போச்சு புத்தி? அவளை பற்றி தான் தெரியும்ல, நடிக்கிறான்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அவள் முடியலன்னு சொன்னோன்னே வேகமாக ஓடி ஓடிட்டு போறா?
நான் பவியை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவள் லேசாக யாராச்சும் தலைவலின்னு சொன்னாலே பதறி போயிடுவா. அவள் முடியலன்னு சொல்லியிருக்கா, ஏதோ உன் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி அழுதாலாம். அதோட இவ வர நின்னவ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாலாம்.
ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம்ல பிரீத்தி. யாருக்கு? அவளுக்கா? உண்மையாவா? அவளுக்கெல்லாம் வராது, அவளால் நமக்கு தான் வரும். அவளுக்காவது நெஞ்சு வலி வராதாவது, அவளால் இப்போ எனக்கு தான் வருது. என் வாழ்க்கையை நாசமாக்குறதுக்குன்னே தெரியல. நல்ல சந்தர்ப்பம், அதை இப்படி விட்டாச்சு. இனிமேல் இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்குமா? எப்படி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுன்னு கூட தெரியல எனக்கு. இந்த பவிக்கு கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் சின்ன பிள்ளைத்தனமாகவே தெரியல. அவளுக்கு ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், எல்லாரையும் நம்பாத, எல்லார் பேச்சையும் கேட்காத அப்படின்னு. இவ பட்டும் திருந்த மாட்டேங்கிறான்னா நான் இவளை என்னதான் சொல்றது? நான் திட்டினா மட்டும் உங்களுக்கு எல்லாருக்கும் கோவம் வருது. மச்சான் நீங்கள் கோச்சுக்காதீங்க, உங்கள் தங்கச்சியை திட்டுறோம்னா அவள் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறா. இப்படியே நடந்துக்கிட்டா நான் என்ன பண்ணுறது? எல்லா விஷயத்துலையும் நான் பொறுத்து போகவே முடியுமா? எல்லா விஷயத்துலையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணியே போக முடியுமா? அவளும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும்ல. எப்போ பார்த்தாலும் சின்ன பிள்ளைத்தனமாகவே நடந்துக்கினா நான் என்ன பண்ணுறது? நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அதை நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். பவி மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு தெரியாமல் அவளை குறை சொல்ல முடியாது இல்லையா? அவள் சுச்சுவேஷன் எப்படியோ தெரியல. ஒருவேளை உண்மையாக கூட வலிச்சிருந்தா பாவம் பதறி போய் கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல. அவன் நிலைமையில இருந்து யோசிச்சு பார்க்கணும்ல. என் தங்கச்சிக்கிற தங்கச்சிங்கிறதுக்காகலாம் சொல்லலை, பொதுவாக தான் சொல்கிறேன். அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை மச்சான். அவளுக்கெல்லாம் வரவே வராது. அவள் நடிச்சு ட்ராமா போட்டிருக்கா. அவள் நேற்று வந்து நடிக்கும் போதே தெரியும் இவ எதுக்கு இப்படி நடிக்கிறா அப்படின்னு. அப்போவே யோசிச்சு, அப்போவே நான் ஏதாச்சும் யோசிச்சு இவள்கிட்ட சொல்லி வச்சிருக்கணும். இல்லைன்னா நானே போய் கூட்டிகிட்டு வந்திருக்கணும். என் தப்பு தான், இந்த பிரீத்தி கூட்டிகிட்டு வந்துருவா அப்படின்னு விட்டேன் பாருங்க. அதே நான் பண்ண பெரிய தப்பு. இல்லைன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. சரி, எதுக்கு இப்போ நீங்களே வாக்குவாதம் பண்ணிக்கிறீங்க? இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னொரு நாள் பேசி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா என்னன்னு கேட்போம். இல்லைன்னா வேறு வழியே இல்லை, கல்யாணத்தை நிப்பாட்ட தான் வேணும். அது நம்மளால் முடியுமான்னு தெரியல. இல்லைன்னா கடவுள் கொடுத்த வாழ்க்கை தான் அப்படின்னு ஏற்றுக்க வேண்டியது. என் வாழ்க்கை தான் இப்படி ஊசலாடுதுன்னு பார்த்தா என் மச்சான் அதுக்கு மேலே இருக்கேன்.
சரி விடுங்க, பவி வரட்டும், நான் பேசிக்கிறேன். நானும் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், அவள் கேட்குற மாதிரியே தெரியல. இந்த கேரக்டர் மாற்றவும் மாட்டேங்கிறா. நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க.
மேடம் ஃபோனும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஏன் நம்ம நம்பர்லாம் அவளுக்கு தெரியாதா? ஆத்திரம் அவசரம் இருக்கட்டும், உண்மையாகவே நடந்திருக்கட்டும், ஒரு ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல. அது கூட அவளுக்கு தோணல. காலிலேருந்து வெயிட் பண்ணுறோம், இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, இன்னும் வரல. நம்மளை பற்றி நினச்சி கூட பார்க்கல, நமக்காக வெயிட் பண்ணுவாங்களே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு கவலைப்படுவாங்களே அப்படின்னு ஏதாச்சும் ஒரு உறுத்தல் இருக்கா அவளுக்கு? யார்ட்டாச்சும் ஃபோனை வாங்கி நம்ம நாலு பேர் நம்பர் வீடு, அவங்க அண்ணன் நம்பர் தெரியாதவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. தோணவே இல்லை. இல்லை, அசால்ட்டாக போச்சு.
நான் கூட என் பவி என்னை நம்பி வரா, எனக்காக இந்த முடிவு எடுத்திருக்கா, ஓகே சொல்லியிருக்கா அப்படின்னு எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆனால் இப்போ அந்த சந்தோஷம் சுத்தமாக இல்லை. ஒரு ஃபோன் பண்ணணும்னு கூட அவளுக்கு தோணலை. என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோ, நமக்காக வெயிட் பண்ணுவாங்களே, நம்மளை காணணும்னு பதறி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்களே அப்படின்னு ஒரு துளி கூட அவளுக்கு என்ன வரல. அப்படி வந்திருந்தா யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு, யாருக்காச்சும் எனக்கு அடிக்க வேணாம், அவங்க அண்ணனுக்கு அடிச்சிருக்கலாம், இல்லை பெஸ்ட் ஃப்ரெண்டு பிரீத்தி அவளுக்கு அடிச்சிருக்கலாம். இல்லை யாருக்குமே அடிக்கலை.
அண்ணா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. பவி அந்த மாதிரி நினைக்கிற பொண்ணுலாம் இல்லை, உனக்கு தெரியும் இல்லை. அவள் ஏதோ பதட்டத்தில் பண்ணியிருப்பா. வரட்டும், நம்ம என்ன ஏதுன்னு விசாரிப்போம். நீனா ஒரு முடிவு எடுக்காத, சரியா?
இல்லைம்மா, எனக்கு வெறுத்தே போச்சு. இவளை திட்டி திட்டி திட்டுறக்கும் பாவமாக இருக்குது. எனக்கு திட்டவும் தோண மாட்டேங்குது அவள் மூஞ்சியை பார்த்தா. இருந்தாலும் அவள் பண்ணுற பார்த்தா இரிட்டேட்டிங்காக இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓயாமல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா. முத தடவையாக இருந்தால் பரவாயில்ல, அவ என்ன சின்ன பிள்ளையா? சரி விடு மச்சான், நானே எவ்வளோ கூலாக இருக்கேன்னு பற்றியா. என்ன ரெண்டு நாளில் புவனாக்கு கல்யாணம், அதெல்லாம் நினைக்காம எந்த கவலையும் இல்லாமல் வெளியில் கவலை ஏதாச்சும் தெரியுதா? அந்த மாதிரி இருக்க பழகிக்க. எந்த கவலை இருந்தாலும் வெளியில் காட்டிக்காத. அப்படி தாண்டா இருக்கணும். மனசில் உள்ளதை வெளியில் சொல்லவே கூடாதுடா, அது யாராக இருந்தாலும் சரி. சரி நீ பேசிட்டு வா, சும்மா ஏதாச்சும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காத. நான் ரூமுக்கு போகிறேன், எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குது.
சரி விடு, நான் எதுக்கும் ஃபீல் பண்ணாத. இப்போ என்ன ஆகிப்போச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு. இது இல்லைன்னா என்ன, கல்யாணத்துக்கு பேசி பார்த்துக்கலாம். சிவா இருக்கார்ல, அவர் பார்த்துப்பாரு. உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராமல். என்ன ரெசிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா தெம்பாக இருந்திருக்கலாம், நம்பிக்கையாக இருந்திருக்கலாம். சரி பார்த்துக்கலாம் விடு, இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணலாமா? ஒன்றும் ஆகலை. நீ போய் குளிச்சுட்டு ரூமில் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு இரு. சத்த நேரம் தூங்குனீன்னா எல்லாம் சரியாயிரும். பவியே வந்து உன்ட்ட பேசுவான்.
ஆமாம் மச்சான், பா பிரீத்தி சொல்கிறதும் கரெக்டு தான். நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அப்படிலாம் நடக்க விட்டுருப்பேனா? எனக்கு பவினா அவ்வளோ பிடிக்கும். அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேனா? என் உயிரே போனாலும் அவளுக்கு பிடிச்சதை நான் செஞ்சு கொடுப்பேன். என் மேலே நம்பிக்கை வைங்க. நீங்கள் எதை நினச்சி ஃபீல் பண்ணிக்காதீங்க. அவளுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். அவள் சின்ன பிள்ளைத்தனமாக ஏதாச்சும் பண்ணுவா, அதுக்காகலாம் அவளை வெறுத்து ஒதுக்கிறாதீங்க. பாவம், உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கா. இருந்தாலும் யாருக்காச்சும் ஒரு கஷ்டம்னா அவள் நிற்க மாட்டா, ஓடி போயிடுவா. அதே அவள் குணம், மற்றதை பற்றி யோசிக்கவே மாட்டா. அதனால தான் பதட்டத்தில் தான் ஃபோன் பண்ணாமல் இருந்திருப்பா. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. பரவாயில்ல மச்சான், நீங்கள் ஏன் சாரி கேட்குறீங்க? அவள் வரட்டும் பார்த்துக்கலாம். அவளை பற்றி எனக்கும் தெரியும், இருந்தாலும் என் நிலைமை அப்படி. சரி விடுங்க. சரி நீங்கள் கிளம்புங்க. காலையிலேருந்து யாரும் சாப்பிடக்கூட இல்லை. நவீனை கூட சாப்பிடணும்னு கூட எனக்கு சொல்ல தோணலை பற்றியில. அவன் வேறு போயிட்டேன். சரி நான் அவனுக்கு போய் ரூமில் போய் ஏதாச்சும் வாங்கி கொடுத்துக்கிறேன். பிரீத்தி சிவாவை கூட்டிகிட்டு போய் ஏதாச்சும் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் பேசிட்டு போகிறதுனா போங்க.
சரி நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் போகிறதுனா ஃபோன் பண்ணு, போகலாம். இல்லை சத்த படுக்கிறதுனால படு, சரியா? இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்காத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க. சிவாவை போச்சு பாவம், அவரும் காலையில் வந்தவர். காலையிலேருந்து யாரும் சாப்பிடாம கூட இருக்கீங்க. போயிட்டு வாங்க. இந்த பவி என்னை நினச்சி கூட பார்க்கல. இல்லை வரட்டும், என்கிட்ட வந்து அவள் எப்படி பேசுகிறான்னு நான் பார்க்குறேன். கொஞ்சம் கூட நம்ம நம்ம நினப்பு வரவே இல்லையில. ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா கூட நான் கொஞ்சமாச்சும் இது பண்ணியிருப்பேன். அவள் ஃபோன் பண்ணி கூட சொல்லலை. வரட்டும்.
என்னம்மா திடீர்னு கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்க?
ஆமாடி, உனக்கு குழந்தை உண்டானுச்சுன்னா கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் உன்னை வர சொன்னேன். மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வாடின்னு சொன்னேன். நீ வேலைக்கு போயிட்டாருன்னு சொன்னேன். சரி நீ வந்துட்டு இல்லை, அது போதும்.
இல்லைம்மா, அவருக்கு வேலை விஷயமா போயிட்டார். நீ சொல்கிறதுனா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிடணும். திடீர்னு காலைல ஃபோன் பண்ணி வான்னு சொன்னால் எப்படி அவர் லீவ் போட முடியுமா?
எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லடி. காலையில் திடீர்னு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஞாபகம் வந்துச்சு. சரி உடனே போயிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் விட்டோம்னா மறுபடியும் மறந்துடுவோம், சாமி குத்தமாயிரும்ல, அப்புறம் ஏட உடம்பு ஏதாச்சும் ஆச்சுன்னா போச்சு. அதனால தான் உன்னை ஃபோன் பண்ணி வர சொன்னேன். சரி அவர் வரலைன்னா என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தை பிறந்தானே அப்புறம் எல்லாரும் வந்து ஒன்றா சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ நீ வந்துட்டே இல்லை, அது போதும். உன் மாமியார்ட்ட சொல்லிட்டு தானே வந்தேன்.
அட ஏம்மா நீ வேற, அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். இருந்தாலும் பார்த்து போம்மா பார்த்து போம்மா, பஸ்ஸில் போகாதம்மா, கார் பிடிச்சி போம்மா அப்படின்னு ஒரே அட்வைஸு.
முன்னாடி பாம்பும் கீரியுமா கிடப்பியே, இப்போ பார்த்தா ஒன்றுக்குள்ள மண்ணாயிட்டியலே. பரவாயில்ல, நல்லா வச்சுக்கினா சந்தோஷம் தாண்டி.
ஆமாம்மா, நான் கூட நினச்சி பார்க்கல அவங்க இந்த அளவுக்கு மாறுவாங்களன்னு. அதே உங்கள் ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னே தெரியல. இத்தனை நாள் என்னை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படி தாங்குறா தெரியுமா? உள்ளங்கையில் வச்சு தாங்குறாங்க. இவங்களையா போய் தப்பாக நினச்சோம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்குது. இவங்களாம் இந்த மாதிரிலாம் பேசுனாங்க, இவங்க வாயா பேசிச்சு அப்படின்லாம் நினச்சேன் தெரியுமா? ஆமாம், தம்பி ஃபோன் பண்ணானா?
ஆமாம், அவன் எங்கே பண்ணுறேன், நம்ம பண்ணால் பேசுவேன், இல்லைன்னா ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசைக்கு ஒரு தடவை தான் பண்ணுவேன். உனக்காச்சும் ஃபோன் பண்ணி பேசுவானா இல்லையா?
ஆ, நேற்று தான் பேசினேன். அப்புறம் பவிக்கு வேறு கல்யாணம் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா. ஏதாச்சும் செய்யணும்ல.
அவளுக்கு கல்யாணம் வந்தால் உனக்கு என்னடி, நீ என்ன செய்ய போகிற? கல்யாணம் சொன்னாங்கன்னா ஆயிரமோ ஐநூறுரூவா மொய் எழுது, அவ்வளோதான் போதும். அதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். நமக்கு என்ன அப்படியே கொண்டாந்து கொட்டுனாங்களாக்கும். உன் கல்யாணத்துக்குலாம் ஒன்றும் செய்யலை, ஐநூறுரூவா மொய் எழுதியிருக்காங்க அப்படிதான்.
என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட? அவன் என் தங்கச்சி இல்லையாம்மா? ஐநூறு ஆயிரம் எழுதிருக்குன்னா பக்கத்து வீடா இல்லை எதிர்த்த வீடா இல்லை பக்கத்து ஊரா? நம்ம சொந்தக்காரங்களா சொல்லு. சொந்தக்காரலாக இருந்தால் கூட ஆயிரம் ரெண்டாயிரம்னு எழுதுவோம். தங்கச்சி தங்கச்சி கல்யாணத்துக்கு சும்மா ஆயிரம் ஐநூறு எழுதுன்னு சொல்கிற. என்னம்மா இப்படி பேசுகிற? நீ இப்போ தெரிஞ்சதே பேசுறியா? உனக்கும் புள்ள மாதிரி தானே அவ.
அந்த மாதிரி அவங்க நினைக்கலடி, உன் கல்யாணத்துக்கு ஒன்றுமே செய்யலையே, நான் எப்படி திருப்பி செய்ய முடியும்? சும்மா செய்கிற அளவுக்குலாம் நான் ஒன்றும் தியாகி கிடையாதுடி.
சித்தி அப்படிலாம் இல்லை. அதுகிட்ட காசு இருந்தால் செய்யாமல் இருக்குமா? அதுகிட்ட காசு இல்லை. அப்போதைக்குன்னு சுத்தமாக காசு இல்லாமல் வேலைக்கும் போகாமல் இருந்துச்சு. இப்போ தானே வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. அது போய் எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னால் நடுக்குமா? சித்தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டார். என்ன சேர்த்து வச்சுட்டு போனார்? சும்மா அதையே குறை சொல்லிக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும்.
ஆமாம் ஆமாம், கடனை உடனே வாங்கி கூட உனக்கு ஒன்றும் செய்ய முடியல. எதுவும் நகை நட்டு போட வேணாண்டி, ஒரு காசாச்சும் ஒரு ஐயாயிரமாச்சும் மொய் எழுதுனாலா? அதுவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. சும்மா யாரோ மாதிரி ஐநூறுரூவா மொய் எழுதிட்டு சாப்பிட்டுட்டு போனால் மட்டும் போதுமா? உறவு வந்துருமா?
என்னம்மா அவங்கள பற்றி தெரியாதவங்க இப்படி பேசினா பரவாயில்ல, தெரிஞ்ச நீனே இப்படி பேசலாமா? உனக்கு தெரியாத அவங்க குடும்ப சூழ்நிலை எப்படி என்ன ஏதுன்னு. ஏம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க? தீபாவளி பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறனா கூட பவிக்கு மட்டும்தான் எடுத்து கொடுப்பாங்க, அவங்களுக்கு எடுத்துக்க மாட்டாங்கல்ல காசு இல்லைன்னு. அவங்கள போய் இப்படி பேசுகிற உனக்கு எப்படி இப்போ பேச தோணுதே தெரியல. இதுக்கு தான் தம்பி எப்போ பார்த்தாலும் உன்னை திட்டிக்கிட்டே இருக்கேன். அவனை திட்டினா கூட எனக்கு கோவம் வரும். இப்போ தானே தெரியுது எதுக்கு திட்டுறேன்னு.
ஆமாடி, அப்பன் புள்ள எல்லாரும் ஒரே மாதிரி இருங்கடி. அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனா நல்லா வரிஞ்சு கட்டிட்டு வரியே. என்னை பற்றி ஒருத்தி கூட நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீ. யாருக்காக பேச? உங்களுக்காக தானே பேச போகிறேன். சப் சேர்த்து வச்சிருந்தா நாளைக்கு உங்களுக்கு ஆகும். அவளுக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு நாளைக்கு ஒன்றா தருவா, இருங்க.
அவள் அப்படிலாம் இல்லை, நல்லா நினைப்பா. அப்படியே நினைக்கலனாலும் பரவாயில்ல, அவளுக்கு செய்ய வேண்டியது எங்கள் கடமை. நானும் என் தம்பி எங்களால் முடிஞ்சதை செய்வோம். நீ செய்யலைன்னா உன்னோட வச்சுக்க, என்னையெல்லாம் செய்யக்கூடாதுன்னா சொல்லாத. இதுக்கு தாம்மா நான் இங்கே வர்றதே இல்லை, பிடிக்கிறதே இல்லை. என் மாமியார் மட்டும் அந்த பேச்சு பேசுகிறேன் திட்டி, இப்போ நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இல்லை மீனா, நான் உன் நல்லதுக்கு தாண்டி சொல்கிறேன். காசு பணம் கொஞ்சம் சேர்த்து வச்சா தாண்டி உனக்கு நல்லது. இந்த குழந்தை பிறக்க போது அதுக்கப்புறம் எம்புட்டு செலவு இருக்குது தெரியுமா? ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டிப்பாரு, அப்போ தெரியும். அப்புறம் ஆதார் கார்டு அடிக்கணும், லொட்டு லொசுக்கணும், எங்கே எங்கே அலையணும், அதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வரும்? அவளா கொண்டாந்து கொடுப்பா?
ஆமாம் ஆமாம், அவளுக்கு ஏதாச்சும் செய்கிறதுலதான் நான் நொடிச்சு போயிட போகிறேன். போமாங்கிட்ட இதுக்குதான் நான் பேசுகிறதே இல்லை உன்ட்ட. இதுக்கு தான் தம்பி உன்ட்ட ஃபோன் பண்ணுறான்னு இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, நீ இதுக்கு மேலே பேசுனீன்னா நமக்குள்ளே சண்டை தான் வரும். நான் கிளம்புறேன், டைம் வேறு ஆச்சு.
வீட்டுக்கு வந்துட்டு போடி, ஒரே தாக்கி அப்படியே போகிறோங்கிற. வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம் வா.
இல்லை இல்லை, கோயிலுக்கு வந்துட்டு என்னத்தை வீட்டுக்கு வந்தேன், நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன். போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வேணால் வர்றேன். நீ இந்த மாதிரி பேசினேன்னா நான் வரமாட்டேன். தம்பிகிட்ட சொல்லி திட்ட சொல்லுவேன், இல்லைன்னா அப்பாட்ட போட்டு கொடுத்துருவேன் பார்த்துக்க.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கெல்லாம் நல்லதுக்கே சொல்லிடக்கூடாது, அப்படியே வரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கேன். சரி பார்த்து பத்திரமா போ, போயிட்டு ஃபோன் பண்ணு.
சரி, நின்று பார்த்து போ.
இவளுக்கு நல்லதுதான் சொல்கிறேன், அது இவளுக்கு புரியுதா பாரு. இப்போல்லாம் உங்களுக்கு தெரியாது, பட்டு திருந்த வாகல அப்போதான் தெரியும். இப்போதைக்கு செய்கிறேன் செய்கிறேன் குதிச்சு கொடுத்துட்றாங்க. இவளுக்கு கொஞ்சமாச்சும் புரியுதா? தம்பி நம்மளுக்கு தான் செய்யணும் அப்படின்னு ஏதாச்சும் நினைக்கிறாளா? பவியும் கூட இழுத்துக்கிறா. அவள் என்ன கூட பிறந்தா? இல்லை இல்லை, இப்போவே எல்லாம் செய்ய ஆரம்பித்தா எல்லாத்துக்கும் தொட்டு தொண்ணூறுக்கும் வரும். நீ கல்யாணம் குழந்தை அப்படின்னு தாய் மாமா வரைக்கும் இழுத்துருவாங்க. அதுக்கு தான் கொஞ்சமாக வெட்டி விடலான்னு பார்த்தா இதுக்கு ரெண்டும் அடங்காதுங்க போல. இவள்கிட்ட பொண்ணுக்கு கேட்போம்னு நினச்சி இவள்கிட்ட பேசின வாக்குவாதத்திலே மறந்தாச்சு. எங்கே பொண்ணு பார்த்து கட்டி வச்சாலும் இது அடங்காதுங்க போல. என்ன பண்ணுறதுனே தெரியலை எனக்கு. ஏதாச்சும் செய்யணும்ல, ரெண்டும் குளிச்சுக்கிட்டு தெரியுதுங்க. அவர் தான் அப்படி இருக்காருன்னு கொஞ்சம் அடக்கி வச்சிருந்தா இதுக்கு ரெண்டும் நம்ம சொல்கிறதே காதிலே வாங்குறது இல்லை, அது இஷ்டத்துக்கு தான் பண்ணுதுங்க. அப்படி பிள்ளையில போட்டு இவ என்னதே மயக்கி வச்சிருக்காளோ தெரியல. சித்தி சித்தின்னு கிடக்கு. இல்லை நான் என்ன கொடுமைக்காரியாவா இருக்கேன்? அப்படியா கொடுமைப்படுத்தி என்னை பார்த்தா யாருக்குமே பிடிக்காம போச்சு. என்னமோ சும்மா பேசுவேன், அதுக்காக இப்படி பண்ணுறாளுங்க. நல்லதுக்கு சொன்னால் இவர்களுக்கெல்லாம் எங்கே புரியவே மாட்டேங்குது. நல்லதுக்கு காலமே இல்லை. அப்படியே ஃபோன் பண்ணி தம்பிக்கிட்ட போட்டு கொடுத்துருவா. அவன் என்னை ஏதாச்சும் ஒரு ஏற்றி விடணும், அப்போ தான் இவளுக்கு குழு குழுன்னு இருக்கும். சரி புள்ள மாசமாக இருக்காளே அப்படின்னு திட்டாமல் அனுப்பிச்சிருக்கேன். இல்லைன்னா நல்லா வாங்கி விட்டுருப்பேன். சரி பார்ப்போம், கல்யாணத்துக்கு என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். செய்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் பண்ணுவோம். பெருசாக ஏதாச்சும் பண்ணாலுங்க அப்புறம் இருக்கு அவளுக்கு. அவளுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள நம்ம தான் படாத பாடு பட போகிறோன்னு தெரியல.
டாக்டர், என் பொண்ணு எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? நல்லா இருக்காங்க. உங்களுக்கு இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் கொஞ்சம் டெஸ்ட்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் எடுத்தோன்னே காலையில் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்.
டாக்டர் இப்போ போய் பார்க்கலாமா?
இல்லைங்க, இப்போ தான் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மயக்கத்தில் இருக்காங்க. அவங்க கண்ணு முழிச்சோன்னு போய் அப்புறமா பாருங்கள். அப்புறம் டேப்லெட்லாம் எழுதி தர சொல்கிறேன், மெடிக்கலில் வாங்கிக்கோங்க. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு காலைல கிளம்பலாம். ரொம்ப நன்றி doctor. It's okay, it's my duty.
நல்ல வேலைப்பா, அக்காவுக்கு ஒன்றும் ஆகலை. நான் போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறப்பா. இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரிங்கப்பா, அப்போ நானும் கிளம்பவா? இப்போதான் எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நானும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு போகிறேன். நானும் காலைல வந்தாலும் யாருக்கும் ஃபோன் கூட பண்ணலை. எல்லாரும் என்னை தேடிக்கிட்டு கூட இருந்திருப்பாங்க. ஃபோன் பண்ணணுங்கிற ஞாபகமே இல்லை. இப்போதான் ஞாபகம் வருது. நான் கிளம்பட்டுமா?
பவித்ராம்மா வீட்டுக்கு வந்துட்டு போம்மா. என்னம்மா இவ்வளோ தூரம் நின்றுட்டு பச்சை தண்ணி கூட குடிக்காம கிளம்புங்கிற? வாமா, ஒரு டீயாச்சும் வாங்கி தரேன்.
ஆமாம் பவித்ரா, வாங்க ஏதாச்சும் சாப்பிட்லாம். நீங்களும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, எங்களோட கிடந்து பட்னியாக கிடக்குறீ. வாங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா போகலாம். நான் வேணா கூட்டியாந்து விடட்டுமா? அதெல்லாம் வேணாம் திவ்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு பசிக்கலாம் இல்லை. முதல்ல நான் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை பார்க்கணும். நான் கிளம்புறேன். நாளைக்கு வேணா வந்து பார்க்குறேன். எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வீட்டுக்கு போயிட்டீங்களா என்னன்னு சரியா?
இவ்வளோ நேரம் இருந்திருக்கு புள்ள, பட்டினியாக போகுது, மனசு கஷ்டமாக இருக்குமா. ஒரு நாள் வீட்டுக்கு வாமா.
சரிங்கப்பா, நான் கண்டிப்பாக வரேன். சரியா, வந்து நான் விருந்தே சாப்பிட்றேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. என்ன சரியா? காலைல நாங்கள் கிளம்பிடுவோம், நீங்கள் வந்து அலைஞ்சு திரியாதம்மா.
சரிங்கப்பா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க. சரி திவ்யா, நான் வரட்டுமா? சரிங்க பவித்ரா, போயிட்டு வாங்க. பிரவீன், சாரி பிரவீன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்களா? உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு தான் நினச்சேன்.
ஏய் மச்சான், என்னன்னு கேட்டு அனுப்புடா. அவர்கிட்டலாம் எனக்கு பேச பிடிக்கல.
இல்லை பிரவீன், ஐசு இருக்கால, அவளுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு, அழுக ஆரம்பிச்சிட்டா. கூட்டிகிட்டு போக யாருமே இல்லை, அதனால தான் நான் போக வேண்டியதாயிடுச்சு. சுச்சுவேஷனை புரிஞ்சுக்க பிரவீன்.
மச்சான், நான் யார்கிட்டையும் பேசலைன்னு சொல்லிட்டேன். முதல்ல அவளை போக சொல்கிறா.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, நீங்களாச்சும் சொல்லுங்கண்ணா. நான் அந்த மாதிரி பண்ணுவேண்ணா. நான் என் சுச்சுவேஷன் அப்படி, பாவம் நான் நெஞ்சு வலின்னு சொன்னா அதனால தான்.
சரிம்மா இருக்கட்டும், நீ அதுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. உனக்கு அந்த ஐடியா கூட தோணலையா? பொழுதைக்கும் அங்கேயே கிடந்துட்டு வர எங்கள் நிலைமை யோசிச்சு பார்த்தியா? அதுவும் மச்சான்லாம் எவ்வளோ பதறி போயிட்டேன். உங்கள் அண்ணனுக்காச்சும் ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்கலாம்ல. இல்லை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி பிரீத்தி அவளுக்கு அடிச்சிருக்கலாம்ல, அது கூட உனக்கு தோணலையா? நாங்கள் அடித்தாதான் ஃபோன் எடுக்க மாட்டேன், ஃபோனை போட்டுட்டு போயிட்டேன். ஆனால் உனக்கு நம்பர் தெரியும்ல, நீ அடிச்சிருக்கலாம்ல. உனக்கு அக்கறை இல்லை, அப்புறம் எப்படி அவனுக்கு கோவம் வராம வராமல் இருக்கும்? இப்போ மட்டும் நீ எப்படி பேசுகிற வந்து?
இல்லைண்ணா தப்பு தானா, ஃபோன் அடிக்கணும் தான் நினச்சேன், அதோட மறந்துட்டேண்ணா.
நவீன், அதெல்லாம் நம்மளெல்லாம் எதுக்கு யாவும் வச்சுக்க போகிறாங்க? யாவும் வச்சுக்க மாட்டாங்க. ஏதாச்சும் அவசரம் ஆத்திரம்னா நம்மளை கூப்பிட மாட்டாங்க, நம்மகிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்க. சும்மா டைம் பாஸ்க்கு தான் நம்மளை வச்சுருக்காங்க போல். அவங்கள முதல்ல போக சொல்லு, எனக்கு யார்ட்டையும் பேச இஷ்டம் இல்லை.
தப்பு தாண்ணா, நான் பண்ணது தப்பு தாண்ணா. இருந்தாலும் என் மனசு கேட்கல. அவள் கூட இருந்தேன்னா அவளுக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சாதான் நான் வரணுன்னே இருந்தேன். அதனால எனக்கு ஃபோன் பண்ணணுங்கிற எண்ணமே வரல. ப்ளீஸ்ண்ணா, நீங்களா சொல்லி புரியுங்க வைங்களே, நீங்களும் அவங்களோட சேர்ந்தே பேசுகிறீங்க.
இல்லைம்மா, இந்த விஷயத்தில் நீ என்ன தான் சொன்னாலும் ஆயிரம் சொன்னாலும் நீ பண்ணது தப்பு தான். ஒரு ஃபோன் பண்ணியாச்சும் சொல்லியிருக்கலாம். ஹாஸ்பிட்டலில் சும்மா தானே இருந்திருப்ப, நீ ட்ரீட்மெண்ட் எதுவும் பார்த்தியா? இல்லை இல்லை
இல்லைண்ணா, ஒரு மாதிரி படபடன்னு இருந்துச்சு.
டேய், அவளை முதல்ல போக சொல்கிறா. அவள் சும்மா இப்படி தாண்டா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பா. நம்ம ஐஸுக்கு முடியல, அவளுக்கு முடியல, இவளுக்கு முடியலன்னு. அது முடியலையா இல்லை பொய்யா இருந்தாலும் இப்போ நல்லா இருப்பாளே கேட்டு சொல்லு. நல்லா இருக்காளா?
ஆ ஆமாண்ணா, இப்போ பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. காலையில் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க. அதோட தான் கிளம்பி வந்தேன்.
பாத்தியா மச்சான், நான் சொல்லலை, எல்லாம் நடிப்பு. அப்படியே நெஞ்சு வலி வந்துச்சான், உங்க கூட்டிட்டு போனாலும் இப்போ சரியாயிடுச்சான். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அதானே சிஸ்டர், இது என்ன நம்புற மாதிரியா இருக்கு? அப்படிலாம் ஒன்றும் தெரியல, இதோ நடிப்பு தான் போல. நீங்கள் நல்லா ஏமாறி அவளை பற்றி தான் தெரியல. அப்படி தெரிஞ்சு எதுக்கு கூட்டிட்டு போறீங்க?
இல்லைண்ணா, நிஜமாவே தான். சும்மா போனால் டாக்டர் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? நிஜமாக தான் இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு. பாவம் உங்கள் அப்பாலாம் எவ்வளோ சங்கடப்பட்டு பேசினாங்க தெரியுமா? நீங்கள் என்ன இப்படி ஒரு உயிரோட மதிப்பு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதானே இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் விடுங்க.
பாத்தியா மச்சான் எவ்வளோ அசால்ட்டாக பேசுகிறான்னு. முதல்ல போ சொல்ல அவளை. எதுக்கு நின்று பேசிக்கிட்டே இருக்கானே தெரியல. எனக்கு ஏற்கனவே தலைவலி இப்போதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மறுபடியும் வந்து ஏற்றி விட வந்திருக்கா. சரி பவி போ, நாளைக்கு பேசிக்கலாம் எதா இருந்தாலும். நான் இப்போ கொஞ்சம் மூட் அவுட்டில் இருக்கேன். நீ என்ன பேசினாலும் உன் மரமண்டைக்கு வரைக்காது, நீ போ.
இல்லைண்ணா ப்ளீஸ், நான் ஒரே ஒரு தடவை சாரி, நான் மன்னிப்பு மட்டும் கேட்டுக்கிறேனே. மன்னிச்சிட்டு மட்டும் ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்கள், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது.
மச்சான் அந்த ஐஸோட சேர்ந்து நல்லா நடிக்க கற்றுக்கிட்டாடா. எப்படி பேசுகிற பாத்தியா? பொழுதைக்கு நம்ம ஞாபகமே வரலையா. சும்மா நாளில் நம்ம ஞாபகம் வரலைன்னா கூட பரவாயில்லடா. இன்னைக்கு கல்யாணம் பண்ண போகிறோம், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறோம்னு தெரியும் அவளுக்கு. நம்ம காத்துக்கிட்டு இருப்போம்னு தெரியும் அவளுக்கு. வந்தவ அப்படியே போயிட்டா. நம்ம என்ன நினைப்போம் ஏது நினைப்போம்னு யோசிச்சு கூட பார்க்கல. ஃபோன் பண்ணணும்னு தோணலை. இப்போ மட்டும் நம்மள பேசலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதான். எப்படி ஆக்டிங் போடுறா பாரு.
அண்ணா ப்ளீஸ், நான் அடிக்கிறேன் மட்டும் சொல்ல சொல்லாதீங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிரவீன் எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நீ வாய் வார்த்தையை விடாத, அது மனசு எவ்வளோ கஷ்டப்படுத்தும் தெரியுமா?
ஓ அப்படியா? அப்போ நீங்கள் காலைல பண்ணதெல்லாம் எங்களுக்கு மனசை கஷ்டப்படுத்தாது. இப்போ நான் பேசுகிறேன் பாரு, அதே உனக்கு மனசை கஷ்டப்படுத்தும், அப்படிதானே? ஏய் என்னன்னு கேட்டு சொல்கிறான். ஐயய்ய உங்கள் நடுவில் நான் இல்லைப்பா. எங்கிட்டோ பேசி எப்படியோ போங்க. நீங்கள் சங் சண்டை போட்டாலும் சரி, இல்லை கொஞ்சம் கொலவனாலும் சரி, நான் கிளம்புறேன். ஆளை விடுங்கடா சாமி.
ஏன் பிரவீன் என்கிட்ட பேச மாட்டியா? அண்ணனை விட்டு தான் பேச சொல்லுவியா? என்கிட்ட பேசுறது கூட உனக்கு பிடிக்காம போச்சா?
அச்சோ பவி, நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க. எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் காலையிலேருந்து பொழுது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஆஃபீஸர் அவ்வளோ கேவலமாக திட்டினாரு. என்னம்மா அந்த பொண்ணுக்கு பிடிக்கவே இல்லையா அப்படின்னு கூட கேட்டார். இல்லை சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சமாளித்து சாயங்காலம் வரைக்கும் வச்சுருந்தோம், மூணு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் காரி கழுவி ஊற்றிட்டு போனார். அந்த அசிங்கத்தெல்லாம் தொடச்சிட்டு தான் வந்திருக்கோம். உன்னை பிடிக்காமலாம் அதெல்லாம் பண்ணோம். ஆனால் நீ என்ன கூலாக போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு அவளை கொண்ட சேர்த்து இல்லை, அவசரமாகவே சேர்த்து இல்லை, விட்டுட்டு வந்திருக்கலாம்ல. இல்லை ஒரு ஃபோன் பண்ணி மதியத்துக்கு மேலே வாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. உங்கள் வீட்டாளுக்கு வந்துட்டாங்கல்ல, விட்டுட்டு வர வேண்டியதானே. உன்னை நேரம் அங்கேயே இருக்க சொன்னா. அப்போ அவள் தானே உனக்கு முக்கியமாக போயிட்டா, இன்னைக்கு வந்தவ முக்கியமாக போயிட்டா.
இல்லை பிரவீன், அப்படிலாம் இல்லை பிரவீன்.
நீ ஆயிரம் தான் காரணம் சொன்னாலும் இந்த விஷயத்தில் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் பவி. ப்ளீஸ் பவி, தயவு செஞ்சு போயிரு. நின்று என்ன வச்சுக்கவே, இன்னும் இன்னும் நான் ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் நீ மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவேன். என் மனசு ஏற்கனவே ரண வேதனையில் இருக்குது. அதில் நான் ஏதாச்சும் பேசிடுவேன். தயவு செஞ்சு போயிரு. நாளைக்கு வேணால் பார்க்கலாம், பேசலாம். நாளைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருப்பேன். எனக்கு என்னன்னு பண்ணுறதுன்னே தெரியலை. என் மைண்டை அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன்.
இல்லை பிரவீன், சாரி பிரவீன், உன்னை சாரி கேட்கலான்னு தான் வந்து என்ன பிரீத்தியை கூட பார்க்கல.
ஓ பிரீத்தி யாபகம்லாம் இருக்கா? பரவாயில்லையே, யாபகம்லாம் இருக்குது வரிய. ம் யாபகம் இருக்காதுன்னு நினச்சேன். உங்களுக்கு தான் புது ஃப்ரெண்டெல்லாம் கிடச்சிட்டாங்கல்ல, அவங்க தான் உங்களுக்கு முக்கியமாக போயிருப்பாங்க. நாங்கள் எப்படி முக்கியமாக போக போகிறோம்? எங்களை விட்டு தள்ளு. உங்கள் அண்ணன் யாபகமே உனக்கு வரல, அப்புறம் எங்கிட்டு.
ஏதாச்சும் ஆத்திரம் அவசரம்னாலும் இப்படி தானே பண்ணுவேன். உன்னையெல்லாம் நம்பி எந்த காரியத்திலையும் இறங்கக்கூடாது. ஆனால் பவி, நீ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு லெசனும் எனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்க. ஆனால் இந்த மரம் மட்டைக்கு தான் அது உரைக்கவே மாட்டேங்குது பத்தியா? எம்புட்டு பட்டாலும் உன்கிட்டே வந்து பேசுகிறேன். அதை முதல்ல மாற்றிக்கணும்ல, அதனால தான் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா? உனக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல, அப்போ தானே மாறுவேன். நீ மாறுறதுக்கு முன்னாடி நம்ம மனசு மாறிட்டோன்னு வச்சுக்கவே, அவங்க என்ன பண்ணாலும் நம்மளை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு ஒரு நினப்பு உனக்கு வந்துடும்ல.
நான் பண்ணது தப்பு தான் பிரவீன். எனக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிற சொல்லு, நான் அதை ஏற்றுக்கிறேன்.
ஓ அப்படியா? எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது, என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது. நான் வந்தாலும் நீ குனிஞ்ச தலை நிமிராமல் போயிடணும். ஒரு ஒரு வாரம் இரு, அது போதும் உனக்கு. அப்போ தெரியும் மனசு வலினா என்னன்னு.
ப்ளீஸ் பிரவீன், இது மட்டும் வேணாமே. நீ பேசலைன்னா நானும் உன்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. உன்னை பார்த்தும் பார்க்காம நான் எப்படி போகிறது? ப்ளீஸ் பிரவீன், இந்த பனிஷ்மெண்ட் வேணா வேணாமே.
இல்லைம்மா, எங்கள் மனசு எவ்வளோ ரணவேதையாக இருக்குன்னு உனக்கு தெரியணும்ல, தெரிஞ்சே ஆகணும். இதே உனக்கு பனிஷ்மெண்ட்டு. இதை செய்யலைன்னா அதுக்கப்புறம் நான் எப்போவுமே பேச மாட்டேன். இதை செஞ்சேன்னா ஒரு வாரம் தான், ஒரு வாரம் ஓடி போயிடும். ஆனால் இதை செய்யலைன்னா வச்சுக்கவே லைஃப்லாம் உன்கிட்ட பேசவே மாட்டேன். நான் வாட்டுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாச்சும் போயிடுவேன்னு சொல்லிட்டேன்.
ஏன் பிரவீன், என்னை பார்த்தா உனக்கு பாவமாக தெரியலையா?
ஏன் என்னைய பார்க்கும்போது உனக்கு பாவமாக தெரியலையா? காலையிலேருந்து காற்று கிடந்துட்டு உன்னையே நினச்சிட்டு கிடந்தனே, என்னைய பார்த்தா உனக்கு பாவமாக தெரியல? உனக்கு வந்தால் மட்டும் வலிக்குது இல்லை, அதே மாதிரி தான் எனக்கும் வலிக்கும். அதை உனக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பனிஷ்மெண்ட். ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்கிறதும் உன்னை உன்னோட இஷ்டம். ஏற்றுக்கலைன்னா நான் வாட்டுக்கு கிளம்பி போய்க்கிட்டே இருப்பேன். சரி நீ கிளம்பு, டைம் ஆச்சு. சும்மா ஃபோன்லாம் அடிக்கிற வேலை வச்சுக்காத, அப்புறம் நான் பிளாக் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன்.